Saudi Murugan. இப்போ எங்கள் வீட்டு ஓனரோட பாலைவனத்துக்கு வந்திருக்கேன். அவங்க அந்த ஃபங்க்ஷன் அப்போல்லாம் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து எங்கள் ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆடுலாம், ஆடு ஒட்டகம் இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்றது இங்கே தான். அவங்க சொந்தக்காரங்க எல்லோரும் வருவாங்க. இப்போ அந்த இடத்துக்கு நான் போயிட்டுருக்கேன், சரிங்களா? அந்த இடத்த காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஓகேவா? அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லாம் அவங்களோட சொந்தக்காரங்க எல்லோரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவாங்க, ஓகேவா? அது மாதிரி இந்த பனி காலத்து டைமில் இங்கே தான் வந்து அவங்க டீ காவா சாயெல்லாம் போட்டு குடிப்பாங்க, ஓகேவா? அந்த இடத்த காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடம், ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா தண்ணி, ஓகேவா? இதில் தான் தண்ணி இருக்கும். அவங்க குளிக்கிறதுக்கு, கை கால் கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் தண்ணி, ஓகேவா? இந்த மாதிரி இந்த டேங்கெலாம் கட்ட மாட்டாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த படுத மாதிரி தெரியுது இல்லை, இதில் தான் தண்ணி இருக்கும். பாருங்க, அது தெரியுதுல்ல மேடை மாதிரி, அதுதான் அவங்க வந்து டான்ஸ் ஆடுறது, ஓகேவா? ஃபங்க்ஷன் அப்போ அவங்களாம் டான்ஸ் ஆடுவாங்க வால் வச்சுக்கிட்டு, ஓகே. இதை பாருங்கள், இங்கே உள்ள இடத்தெல்லாம் காமிக்கிறேன். இது வந்து நம்ம ஊர் முருங்கை மரம், ஓகேவா? இங்கே ரெண்டு கன்று வளர்ங்குது பாருங்கள். டிஷ்ஷுலாம் இருக்குது பாருங்கள், ஓகேவா? டிஷ்ஷு நம்ம டிவி பார்ப்போம்ல, அந்த டிஷ்ஷு. இது அவங்க ஃபங்க்ஷன் அப்போ சாப்பிட்றதுக்கு கை கழுவுறது இடம், ஓகேவா? சின்ன டேங்க் வச்சுருக்காங்க, கழுவுறதுக்கு இடம் பாருங்கள். இதில் தண்ணிலாம் வரும். இதை பாருங்கள், தண்ணி வருதா பாருங்கள். இது குப்பை தொட்டி, சாப்பிட்டுட்டு இது எல்லாத்தையும் இதில் தான் போடுவாங்க. இது குப்பை தொட்டி, ஓகேவா? இது வந்து பாத்ரூமு, ஓகே. அவங்க ஃபங்க்ஷனுக்கு வர்றதெல்லாம் அவங்க பாத்ரூம் இது, ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா சமைக்கிற கொட்டாது, சரியா? நான் பாருங்கள் காமிக்கிறேன். இது ஃப்ரிட்ஜு, ஓகேவா? எல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ எதுவும் ஃபங்க்ஷன் நடக்கலை. ஃபங்க்ஷன் நடந்தால் இதில் தான் ஆட்டுக்கறியை கட் பண்ணி, ஓட்டக்கறி கட் பண்ணி இதில் தான் வச்சுருப்பாங்க, ஓகேவா? இதுதான் இது. இதை பாருங்கள், சமையல் ரூமை காட்டுறேன் பாருங்கள். இதுதான் சமையல் ரூமு, அடுப்பு. இதா பாருங்கள், பெரிய பெரிய அண்டாலாம் இருக்குது பாருங்கள் சமைக்கிறதுக்கு. இதை பாருங்கள், இதுதான் சமையல் ரூமு, ஓகே. பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இந்த மெட்டீரியல் எப்படின்னா அந்த சோஃபா, சேரு, இது எல்லாமே இதில் தான் இருக்குது, ஓகேவா? பாருங்க, இதையும் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எல்லாமே இருக்குது பாருங்கள் இங்கே உள்ளே. அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து கப்சா செய்கிற அடுப்பு, ஓகேவா? அது ஜெனரேட்ரு, இந்த ஷோபா கிபா எல்லாம் இருக்குது பாருங்கள். அது அடுப்பு, கவா சாயா போடுற அடுப்பு, ஓகேவா? என்னோடய ஓனர் வீட்டு பாலைவனத்தில் இதெல்லாம் இருக்குது. அவங்க ஒரு ஃபங்க்ஷன்னா இதெல்லாம் கொண்டாடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இது அழகுக்கு இந்த மரம். இதை பாருங்கள், இதெல்லாம் காய் காய்க்காது, ஓகேவா? நம்ம ஊரில் இருக்கிற பனை மரம் மாதிரி இது ஒரு பனை மரம், சரிங்களா? இது அவங்க கொட்டா. இதில் தான் வந்து அவங்க காவா சாயெல்லாம் குடிப்பாங்க, ஓகேவா? ஓப்பன் பண்ண முடியல, ஓப்பன் பண்ணுறது எங்கே இருக்குன்னு தெரியல.
ஓப்பன் பண்ணணும். இது கட்டி வச்சுருக்காங்க, இது உள்ள பார்க்க முடியல. ஓகேவா? பாருங்கள், இந்த குர்பாலாம் காட்டுறேன். இது வந்து இந்த கூடாரத்தை வந்து இங்கே குர்பான்னு சொல்லுவாங்க அரபிக்கில். பாருங்கள், சுற்றி காட்டுறேன். எவ்வளோ லைட் போட்டிருக்காங்க பாருங்கள். நைட்டில் சூப்பராக இருக்கும். ஓகேவா? இந்த இடத்தெல்லாம் பாருங்கள். இதான் எங்கள் ஓனர் விட்டு பாலைவனம். சரிங்களா? இதெல்லாம் அழகு செடி, என்ன செடின்னு தெரியல. ஓகேவா? எல்லாமே இருக்குது இதில் பாருங்கள். இதெல்லாம் அழகு செடி. இது வந்து கருந்துளசி. ஓகேவா? நம்ம ஊரில் இருக்கிற கருந்துளசி பாருங்கள், கருந்துளசி. இது அழகுக்கு தான் வச்சுருக்காங்க. அது என்ன மரம்னு தெரியல, இது என்ன மரம்னு தெரியல. இது வந்து அவங்க ஃபங்க்ஷன் அப்போ ஆட்டம் ஆடுறதுக்கு, டான்ஸு போடுறதுக்கு அந்த மேடை மாரி. ஓகேவா? எல்லாம் பாருங்கள், காமிக்கிறேன். ஓகே, இப்படி தான் இருக்கும் பாருங்கள். சவுதி மணல் எப்படி இருக்குன்னு பாருங்கள், காட்டுறேன். இது சவுதி மணல் எப்படி இருக்குது பாருங்கள். நைஸாக இருக்குது, பவுட்ரு மாதிரி அப்படியே. ஆனால் இந்த மண்ணெல்லாம் வீடு கட்ட மாட்டாங்க, இதுக்குன்னு தனியாக மண் இருக்குது. அந்த இடத்துல வந்து தான் வீடு கட்டுவாங்க. ஓகேவா? இது வந்து மோட்ரு. ஓகேவா? இங்கே இருக்கிற கண்ணூருக்கெலாம் தண்ணி போகிற மோட்ரு. இதை சுவிட்ச் ஆன் பண்ணி இந்த மோட்டரில் தண்ணி விடுவாங்க. பாருங்கள், நான் போகிறேன், அந்த வழியெல்லாம் காட்டுறேன். ஓகேவா? மஜராவுக்கு போகிற வழி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த தூரத்தில் ஒரு டேங்க் ஒன்று கிடக்கு பாருங்கள். டேங்கு. அந்த டேங்க் வந்து அந்த காலத்தில் இங்கே உள்ள போர். ஓகேவா? இங்கே உள்ள போர்லாம் பார்த்தீங்கன்னா 1000 அடி 2000 அடி இருக்கும் போர்லாம். போர்லாம் ரிப்பேர் ஆகிடுச்சு. இவங்க ஏற்கனவே இங்கே எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க முன்னாடி. பாருங்கள், ஒரு பில்லு கூட கிடையாது, எதுவுமே தண்ணி இல்லை, எல்லாமே வந்து தண்ணி இல்லாமல் செத்து போய் கிடக்குது. ஓகேவா? எல்லாமே இப்படி தான் இருக்கும். இங்கே உள்ள இடம்லாம் அப்படி தான் இருக்கும். எங்கள் ஓனர் விட்டு இது எல்லாமே பாருங்கள். இந்த மஜரா ஃபுல்லாக அவங்களுக்கு தான். கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஏக்கர் வரும் இருக்குது பாருங்கள். இது வந்து டேங்கு. ஓகேவா? இது பழைய காலத்து டேங்கு. இதுதான் தண்ணி கொண்டு போவாங்க ஆடு ஒட்டகத்துக்குலாம். எல்லாம் வீணாக போயிடுச்சு கிடக்குது. இது அந்த போர் பைப்பு. இதை பாருங்கள், போர் பைப்பு எப்படி இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு 2000 அடி 3000 அடி இருக்கும் இருக்கு. இதெல்லாம் போர் பைப்பு பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ பெருசு போர் பைப்பு இருக்குன்னு. ஓகேவா? இதை பார்த்தீங்கன்னா வந்து அந்த இதான் அந்த பம்பு, லாஸ்ட்டு மோட்டர் பம்பு. எவ்வளோ நீட் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 அடி இருக்கும் பாருங்க. இது வந்து அந்த டேங்கு கேட் வால் சொல்லுவோம்ல, அந்த டேங்க் கேட் வால். ஓகேவா? இது வந்து பேலட்டு. இது அரபிக்கில் வந்து தபாலின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை பாருங்கள், இதே கிடக்குது. இதெல்லாம் கேட் வால். இதை பாருங்கள், பழைய இன்ஜினு. இங்கே கரண்ட்லாம் கிடையாது. பழைய இன்ஜினு. இதை வச்சு தான் ஆன் பண்ணி தண்ணி இங்கே உள்ள தோட்டத்துக்கெலாம் தண்ணி போகிறது. எல்லாம் வீணாக போய் கிடக்குது. ஓகேவா? இதான் போர். இப்போ வந்து புதுசாக போர் போட்டிருக்காங்க, மூடி வச்சுருக்குறாங்க. நல்ல தண்ணி என்னன்னு செக் பண்ணிட்டு தான் இந்த போர் ஓப்பன் பண்ணுவாங்க. இதெல்லாம் கேட்டு. ஓகேவா? பாருங்கள், சரிங்களா? இது வந்து வெள்ளை எருக்குன்னு சொல்லுவோம்ல, நம்ம ஊரில் எருக்கும்போம். அது வந்து இங்கே மாதிரியாக இருக்குது. அது எப்படின்னு தெரியல, என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இங்கே பாருங்க, என்னன்னு தெரியல, காய் மாரி இருக்குது. பாருங்க, இதுதான். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா வந்து பில்லு, ஆடு திங்கிற பில்லு. இங்கெல்லாம் நம்ம ஊர் மாரி இது தனியாக விவசாயம் பண்ணுறாங்க. இந்த பில்லுலாம் தனியாக விவசாயம் பண்ணி இது பண்ணுவாங்க. இப்போ மழை வருதுன்னு இதை போட்டு மூடி இருக்கும். அப்பப்போ மழை பெய்யும், பில்லு கட்டு வீணாக போயிடுன்னு. பாருங்கள் பில்லு எப்படி இருக்குன்னு. இது எவ்வளோன்னு தெரியல, ஒரு கட்டு பில்லு. இங்க பாருங்க, பில்லு எவ்வளோ பச்சையாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் திங்குது, வேறு எந்த பில்லும் திங்கலை. இது மட்டும்தான் இதுக்கு. சரிங்களா? இது வந்து நம்ம தள்ளு வண்டி. ஓகே, நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, இது வந்து இங்கே அரபியா, இது பேர் வந்து அரபியா. ஓகேவா? இது உங்கள் டிராக்டர்லாம் வச்சுருந்துருக்காங்க. டிராக்டர் டயர்லாம் கிடக்குது பாருங்கள். இது வந்து ஆட்டுக்கு தீனி வைக்கிறது. இதில் தான் தீனி கொட்டி வைப்பாங்க, தண்ணி வைக்கிறது, போகிறது வர்றது எல்லாமே. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.